Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science காலேஜஸில் PG அட்மிஷனுக்கான videos வந்து ரெகுலராக நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்குது. ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துருங்க. ஏன்னா பிஜி அட்மிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலராக கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம சேனல் வீடியோஸில் கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எப்போ வந்து government arts college PG admission start ஆக போகுதுன்னு இப்போ ஸ்டார்ட் ஆயாச்சு. ஓகேவா? ஸோ நேற்று தான் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பிஜி கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமாக ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நிறைய கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் எல்லாமே இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அது ஒவ்வொன்றையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ 4 வருஷமாக தொடர்ந்து அட்மிஷன் சம்மந்தப்பட்டது, அதுவும் பர்டிகுலராக government arts and science college அட்மிஷனுக்கான UG students admission, PG students அட்மிஷனுக்காக நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அதுலேயே நம்ம சேனல் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். ரெகுலராக நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அனுபவபூர்வமாக, ஏன்னா நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ப்ரொஃபஸர் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம சேனல் வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ராக்டிக்கலாக இருக்கும் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை தான் அப்படி ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து உங்கள் அட்மிஷன் வாங்கி நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு என்ன கண்டென்ட் அப்படின்னா, நீங்கள் பிஜி ஜாயின் பண்ணுறதுக்கான Counseling Procedure என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் இதே மாதிரி கவுன்சிலிங் ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் யூஜி ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி ப்ரொசீஜர் தான். ஆனால் வேறு ப்ரைவேட் காலேஜில் வேற எங்கெல்லாம் படிச்சுட்டு இப்போ கவர்மெண்ட் காலேஜில் பிஜி அப்ளை பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஆன்லைனில் தான் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ Counseling Procedure என்ன, கலந்தாய்வு நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறதான். இப்போ அதுக்கு வந்து நமக்கு வந்து ஷெட்யூல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் நான் இப்போ இந்த இடத்துல தனியாக வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் தனியாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ முதுநிலை மாணவர் சேர்க்கை 2024-25க்கானது நேற்று அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. So 7/8/2024 last date apply பண்ணுறதுக்கு. ரேங்க் லிஸ்ட்ல இருந்தது நம்ம அடுத்த வேலை. நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 நாள் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆகஸ்ட் 8, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 10 அன்னைக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து அந்தந்த காலேஜ் எல்லா காலேஜுமே மொத்தம் 109 college government arts and science காலேஜஸ்ல PG இருக்கு. அந்த 109 காலேஜ் என்னென்ன காலேஜ் அப்படிங்கறத நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் இதுக்கு முன்னாடி. அந்த லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ அந்தந்த காலேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா காலேஜுமே அந்த காலேஜ் சாய்ஸ் யாரெல்லாம் கேட்டு ஆன்லைன்ல அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்காங்களோ ஸோ அவங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அவங்க வெப்சைட்ல இருக்கும், அந்த காலேஜினுடைய வெப்சைட்ல இருக்கும். அந்த வெப்சைட் போய் நீங்க பார்த்துக்கலாம். சார் காலேஜ் வெப்சைட் எனக்கு தெரியாது அப்படின்னீங்கன்னா நீங்க google குரோம்ல போய் காலேஜ் பேர் அடிச்சாவே உங்களுக்கு வந்துடும். அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா அந்த வெப்சைட்டை நீங்க பார்த்துக்கலாம். அந்த வெப்சைட்ல ஒவ்வொரு காலேஜும் அந்த காலேஜ் அவங்கவுங்களுடைய காலேஜ் வெப்சைட்ல அபிஷியல் வெப்சைட்ல ரேங்க் லிஸ்ட் போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த 10/8லயே நீங்க பார்த்துக்கலாம். ஸோ சிறப்பு மாணவருக்கான கலந்தாய்வு இந்த டேட்ல நடக்குது. ஸோ அடுத்து வந்து பொது கலந்தாய்வு தான் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்குவாங்க. அது வந்து ஆகஸ்ட் 19ல இருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும் நடக்கும். இப்போ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே நீங்க எந்த காலேஜுக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களோ, சாய்ஸ் ஃபில்லிங்ல ஆன்லைன் அப்ளிகேஷன்ல எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் நீங்க கேட்டிருக்கீங்களோ அது அந்த காலேஜில் வந்து அந்த டேட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த டேட் கொடுத்துட்டாங்க இல்லையா, ஆகஸ்ட் 19ல இருந்து 23 வரைக்கும் ஜென்ரல் கவுன்சிலிங் நடக்குன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு காலேஜும் அந்த டேட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. சில காலேஜ் 19/8/2024லயே கவுன்சிலிங் போட்டிருப்பாங்க. சில காலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் டேல போனாலுமே செகண்ட்ல போட்டிருப்பாங்க. ஸோ எப்படி வேணா இருக்கும். ஸோ நீங்க எந்த காலேஜில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜில் எந்த டேட்ல வந்து கவுன்சிலிங் போட்டிருக்காங்கிறதையும் நீங்க வந்து அந்த காலேஜினுடைய வெப்சைட் போய் பார்த்துக்கலாம். அல்லது நம்ம சேனல்லையும் வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த என்னைக்கு டேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் எந்த ரேங்க்ல இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்த்தோன்னே எத்தனாவது ரேங்க்ல இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ அந்த ரேங்கை பொறுத்து ஒரு காலேஜ் ஒரு பர்டிகுலர் டேல எவ்வளோ ரேங்க்ல இருக்கிற வரைக்கும் நம்ம கவுன்சிலிங் கூப்பிடலான்னு டிசைட் பண்ணி ஸோ அவங்கள தான் வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அந்த கவுன்சிலிங் உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நீங்கள் அந்த கவுன்சிலிங் லிஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இமெயில் அட்ரஸ் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த இமெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அந்த மொபைல் நம்பருக்கும் இன்ஃபர்மேஷன் வரும். நிறைய காலேஜ் ஃபோன் பண்ணியும் சொல்லுவாங்க. அதனால இந்த மூணு வழியில உங்களுக்கு எந்த வழியில வேணா உங்களுக்கு தகவல் வந்து சேரும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த கவுன்சிலிங்க்கு போகணும். அவங்க என்னெல்லாம் கொண்டு வர சொல்றாங்க கவுன்சிலிங் வர்றப்போ, சர்டிஃபிகேட் எது கொண்டு சொல்றாங்க, ஒரிஜினல் என்ன, ஜெராக்ஸ் என்ன, எவ்வளவு ஃபீஸ் எடுத்துட்டு வரணும், எல்லாமே கிளியரா இருக்கும். ஸோ அதை பொறுத்து நீங்க அந்த காலேஜுக்கு போயிட்டு கவுன்சிலிங் போய்க்கலாம். கவுன்சிலிங் போன ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே அட்மிஷன் கிடைக்குமானா சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கோர்ஸ்ல பிஜி கோர்ஸ்ல 40 சீட்டு தான் இருக்குன்னா 200 பேரை கூப்பிடலாம், 300 பேரை கூப்பிடலாம், 100 பேரை கூட கூப்பிடலாம். ஓகேவா? அல்லது அந்த ஒரு காலேஜில் வந்து 200 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க அந்த கோர்ஸுக்கு அப்படின்னா அந்த கோர்ஸ் 200 பேரையுமே கூட அந்த 40 சீட்ஸ்க்காக கூப்பிடலாம். அதனால இப்போ 200 பேர் போறீங்கன்னா கூட 40 சீட்டு தான் இருக்குன்னா அதுவும் கம்யூனிட்டி அடிப்படையில் வேற வர்றப்போ நீங்க 200 பேர்த்துக்குமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால வந்து 40 பேர்த்துக்கு எனி 40 தான், அவங்க 40 தான் கிடைக்கும். அதனால கவுன்சிலிங் போனாவே அட்மிஷன் கன்ஃபார்ம்ங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா அதுக்காக கவுன்சிலிங் போகாம இருந்தீங்கன்னா நீங்க ஆப்சென்ட் ஆயிடுவீங்க, அது அப்படியே வெளியே வந்துடுவீங்க. அதனால நீங்க கவுன்சிலிங் போயிட்டு உங்க ரேங்க் படி உங்களுக்கு வந்து சீட்டு கிடைச்சதுன்னா நீங்க அப்பவே பணம் கட்டி அட்மிஷன் வாங்கிக்கலாம். இதுதான் ப்ராசஸ். ஓகேவா? கலந்தாய்வு அப்படிங்கிறது வந்து நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிடுறீங்க, பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ரேங்க் லிஸ்ட் படி காலேஜஸ் கூப்பிடுவாங்க. அந்த கூப்பிடுறவங்க மட்டும்தான் அந்த காலேஜுக்கு கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து கூப்பிடல அப்படின்னா நீங்க அடுத்த நாள்ல கவுன்சிலிங் இருந்ததுன்னா அதுக்கு கூட கூப்பிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ வந்து நீங்க வந்து போய் அட்மிஷன் போட்டுக்க முடியும். கவுன்சிலிங்ல சீட்டு கிடைச்சதுன்னா நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது, அதாவது Counseling Procedure, முதுநிலை பட்டப்படிப்புக்கான கலந்தாய்வு நடைமுறைகள். இந்த நடைமுறைப்படி தான் நடக்கும். அப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அதனுடைய லைவ் டெமோ நான் கொடுத்துருக்கேன். என்னென்ன டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு டேட்டா ஷீட் இருக்குது. அதை எப்படி ஃபில்அப் பண்ணுறதுங்கிறதுக்கும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேவா? இப்போ 2024 PG admission in government arts and science காலேஜஸ்க்கான video எல்லாருடைய லிங்க் வந்து இது வரைக்கும் போட்ட 4 வீடியோ நினைக்கிறேன். இது 5வது வீடியோவோ 6வது வீடியோவோ, இது எல்லா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல தப்பு இல்லாமல் நீங்கள் வந்து ஆன்லைனில் இன்ஃபர்மேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும், பணம் கட்டிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் ரேங்க் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுலேருந்து உங்கள் வேலை ஆரம்பிச்சிடும். ஓகேவா? கவுன்சிலிங் வருதா நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறப்ப நீங்கள் காலேஜ் சாய்ஸ் கேட்கறது, எந்த காலேஜில் நீங்கள் விருப்பப்பட. ஏன்னா யூஜி படிக்கிறப்ப பிரச்சனை இல்லை, பிரச்சனை நிறையா இருக்கு. ஏன்னா எந்த கோர்ஸ் வேணால் நம்ம எடுக்க முடியும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் பிகாம் முடிச்சிருக்கீங்கன்னா எம்காமோ, எம்காம் ஐபிஓ, எம்காம் சிஏஓ இந்த மாதிரியான கோர்ஸ் தான் எடுக்க முடியும் இல்லையா? நீங்கள் போய் வேற எதுவும் எடுக்க, எம்பிஏ அல்லது வேற கோர்ஸ் எம்ஏலாம் எடுக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எம்ஏ எக்கனாமிக்ஸ் தான் எடுக்க முடியும். அப்போ எம்ஏ எக்கனாமிக்ஸ் எந்தெந்த காலேஜில் இருக்கோ அந்த காலேஜ் தான், அது நீங்கள் விருப்பப்படக்கூடிய காலேஜ் தான் சாய்ஸ் கொடுப்பீங்க. அந்த காலேஜில் இருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மெரிட் ரேங்குக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க. நீங்கள் அட்டன் பண்ணி அந்த சீட்டு கிடைச்சதுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கவுன்சிலிங் வந்துட்டாவே நீங்கள் வந்து நல்ல நம்பிக்கையோட முதல்ல அட்டன் பண்ணணும். ஏன்னா யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கேட்பாங்க, சார் கவுன்சிலிங் வந்துருச்சு சார், ஆனால் நான் போனால் எனக்கு கிடைக்குமா, போய் இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடுமான்னு. வேஸ்ட்டாக போகும் அப்படின்னு உட்காந்துருக்க முடியாது. வீட்டில் நீங்கள் போய் அட்டன் பண்ணீங்கன்னா தான் நமக்கு கிடைக்குதா என்னங்கிறதே தெரியும். வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. ஸோ கலந்தாய்வு முறைங்கிறது இதுதான். வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல இருந்து PG admission government arts and science college சம்பந்தப்பட்ட வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். ரெகுலராக பார்த்துக்கிட்டே வாங்க. Connected with our channel. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய பிஜி அட்மிஷன் ரிலேட்டடான வீடியோஸ் இப்போ நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை பார்த்து அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தப்பு இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் காலேஜ் சாய்ஸ் கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணுறப்போ அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.